நான்.
கண்டிப்பா கண்டிப்பா. கார்த்திக் சார், உங்ககிட்ட கேட்க வேண்டிய ஒரு கேள்வி, அடிப்படையில இந்த சந்தேகம் எனக்கு நிறைய உண்டு. என்னன்னா, இந்த லாக்டவுன் ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு வீட்டுக்கு நம்ம பொருள் வாங்க போறோம் அப்படின்னா குறிப்பிட்ட அந்த பொருள்ங்கிறது நிறைய கடைகள்ல ஸ்டாக்கே இருக்கிறது இல்ல, கிடைக்க மாட்டேங்குது.
இருக்கு.
கொஞ்சோண்டு கையில காசு இருந்தாலும் கூட நினைக்கிற பொருள் கிடைக்க மாட்டேங்குது. ஆனா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர், அப்போ நீ உங்களுடைய பகுதிகள்னா ஆயிரக்கணக்கான பேருக்கு நீங்க உதவி செஞ்சிருப்பீங்க. அந்த பொருளை தேடி தேடி வாங்குறதுல இருக்கக்கூடிய சிரமம் இருக்கு இல்லையா, அதை எப்படி சேகரிச்சு இந்த பொருள் எல்லாம் கொண்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணீங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா. ஆமா. அதாவது நாங்க வந்து ஏற்கனவே இந்த திட்டம் ஒன்றிணைவோம் திட்டம் அறிவித்த உடனேயே நாங்க வந்து அரிசி வந்து ஐந்து ஐந்து வந்து பேக் வந்து நாங்க வந்து ஏற்கனவே வாங்கி, அதாவது கூடுதலா ஒவ்வொரு கடைகள்ல வந்து ஆர்டர் இருநூறு முந்நூறு பேக் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டோம்.
சரி. சரி.
அது போக எங்க கட்சி வச்சு காய்கறி காய்கறி மார்க்கெட்டுக்கு அனுப்பிச்சு விட்டு அங்க வந்து பொருள் பூரா அங்க சேகரம் பண்ணாங்க.
ம். சரி.
அதே மாதிரி வந்து எங்கெங்க, அதாவது பெரிய பெரிய ஸ்டோர் எங்கெங்க இருக்கோ சிட்டியில் இருக்கோ அங்கெல்லாம் வந்து ஒரு பத்து இருபது பேரை வந்து ஒவ்வொரு கடைகளுக்கு அனுப்பிச்சுட்டு அந்த பொருள்கள் வந்து நாங்க சேகரிச்சுட்டு வந்து வச்சுதான் அந்த பொருளை வந்து நாங்க கொடுத்தோங்க.
ஆ. ம். சரிங்க.
அந்த அளவுக்கு வந்து தினமும் பாத்தீங்கன்னா இந்த பொருள் வாங்கி அந்த ஒவ்வொரு பொருளா வந்து ஒவ்வொரு பயனாளிக்கு வந்து அந்த பொருள்களை பிரிச்சு கொடுக்கிற பணிகளே வந்து மிகப்பெரிய பணியா அமைஞ்சதுங்க.
ம். ம். சரி.
இதுல வந்து இன்னொரு விஷயம் என்னன்னாங்க, இப்ப வந்து எல்லாருமே வந்து தமிழ்நாடு முழுவதும் தலைவருடைய அலுவலகத்துக்கு வந்து தொலைபேசியில பேசுறாங்க, பேசி அவங்களுடைய முகவரிகளை கொடுக்குறாங்க.
ம். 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 சரி.
உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து எங்களுடைய மாவட்டத்துக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஆயிரம் கோரிக்கைகள் வருதுன்னு வைங்க.
ம். சரி.
அந்த ஆயிரம் கோரிக்கைகளை நாங்க வந்து இருபது பேருக்கு வந்து அந்த கோரிக்கைகள் அடங்கிய முகவரி தொலைபேசி எண்களை நாங்க கொடுக்குறோம்.
ம்.
இருபது பேர்கிட்ட பிரிச்சு கொடுக்குறோம், ஐம்பது ஐம்பதா.
சரி. ஓ.
அவங்க வந்து போன் பண்ணி ஒவ்வொருத்தர்கிட்ட போன் பண்ணி பேசுறாங்க.
ம்.
போன் பண்ணி நீங்க இங்கதான் வசிக்கிறீங்களா, நீங்க பொருள் கேட்டிருந்தீங்களா அப்படிங்கிறதெல்லாம் அந்த முகவரிகள்லாம் வந்து கேட்கறாங்க.
ம்.
கேட்டு செக் பண்ணி உறுதிப்படுத்துனதுக்கு அப்புறம் வந்து மீண்டும் எங்களுடைய தலைமை அலுவலகத்துக்கு அந்த செக் பண்ண அந்த லிஸ்ட் எங்ககிட்ட கொடுக்குறாங்க.
ம்.
அந்த பட்டியலை நாங்க மீண்டும் வந்து அந்தந்த பகுதியினுடைய செயலாளர்கிட்ட, பொறுப்பாளர்கிட்ட, நிர்வாகிகள்கிட்ட கொடுத்து அவங்க மீண்டும் வந்து ஒரு முறை அந்த மக்கள்கிட்ட பேசிட்டு நேரடியா சென்று பார்த்துட்டு இந்த பொருள் கொடுக்குறாங்க.
ம். சரி. ம்.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளுக்குள்ள இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள, அதாவது இந்த பொருட்கள் கொடுப்பதற்குண்டான முகவரிகளை அதை வந்து பரிசோதிப்பதற்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஐம்பது பேர் வந்து அதுக்கு மட்டுமே நாங்க வேலை செய்யறோங்க.
சரி. ம். ம். சரி.
அது போக பொருள்கள் கொடுப்பதற்குன்னு சொல்லி அந்த பொருள் தேடி வாங்குறதுங்கிறது மிகப்பெரிய கஷ்டம்.
ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல ஆரம்ப காலகட்டத்துல காலையிலிருந்து மதியம் வரைக்கும் தான் வந்து பொருள் வாங்க முடியும்.
ம்.
அதுக்கு மேல வந்து லாக்டவுன் பண்ணிடுவாங்க, அதுக்கு பின்னாடி பொருள் வாங்க முடியாது.
சரி. ம்.
இன்றைக்கு இன்னைக்கு மதியத்துக்கு மேல வரக்கூடிய அழைப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க நாளைக்கு தான் போய் வாங்கி அந்த பொருள் சேகரம் பண்ணி அடுத்த நாள் நாங்க கொடுப்போம்.
ம். சரிங்க.
அதனால வந்து இந்த பொருள் வாங்குறதே வந்து மிகப்பெரிய ஒரு கடினமான வேலை தான்.
ம்.
இருந்தாலும் கூட நம்முடைய தலைவரிடத்துல வந்து பொதுமக்கள் வந்து பல பேர் வந்து இல்லாதவங்க, பசியோடு இருக்கக்கூடியவர்கள், வறுமையில் இருக்கக்கூடியவங்க, தங்களால் எதிர்காலத்தை வந்து நினைச்சு பயந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்கள் வந்து சாதாரண ஏழை எளிய மக்கள் வந்து அந்த பொருளை கேட்கிறப்ப உடனடியாக தலைவர்கிட்ட கேட்டார், உடனே கொடுக்கணுங்கிற அந்த ஆர்வம் வந்து திமுகவுடைய தொண்டர்கள் எல்லாத்துக்கிட்டையுமே அந்த ஆர்வம் இருந்ததுங்க.
ம். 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 ம்.
சாதாரண தொண்டன் கூட என்ன சொன்னான்னா, அவனுக்கே அவன் அந்த தொண்டருக்கே வந்து பொருள் வாங்க முடியாது, அப்படிப்பட்ட தொண்டர் கூட ஏங்க தலைவருக்கு அழைப்பு வந்து அந்த அந்த பயனாளி யாராவது இருந்தா கொடுங்க, நான் ஒருத்தர் கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க.
ம். சரி. சரி.
அந்த அளவுக்கு திமுகவுடைய தொண்டர்கள் தலைவருடைய அந்த வேண்டுகோளை ஏற்று அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எப்படியும் வந்து பொருளை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆர்வத்தோடு, இப்படிப்பட்ட ஆர்வம் வந்து உண்மையிலேயே வந்து உலகத்துல வேற எந்த கட்சி தொண்டனுக்கும் வந்து அந்த அப்படிப்பட்ட ஆர்வம் வந்திருக்காது.
ம். ம். ம்.
அதைத்தான் எங்களுடைய தலைவர் அவர்கள் நீங்க பேசுறது குறிப்பிட்டதை போல மிகப்பெரிய பாராட்டுக்களை எல்லா நிர்வாகிகளுக்குமே எங்களுடைய தலைவர் வந்து பாராட்டினாரு.
ம். ம்.
அது உண்மையிலேயே நிகழ்ச்சியாக இருந்தது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நிச்சயமா கார்த்திக் சார், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொன்னீங்க. திமுக கடைக்கோடி தொண்டன் அவருக்கே உதவி தேவைப்படலாம், ஆனா தலைவர் சொல்லிட்டாரு நான் உதவி பண்றேன்னு முன்னால வந்து நின்னாங்க அப்படிங்கறதான் இந்த கட்சியினுடைய முக்கியமான ஒரு விஷயமா பாக்குறேன்.
ஆம்.
ரொம்ப அழகா நீங்க சொன்னீங்க. நம்ம பேசலாம். நான் பூபதி கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். பூபதி, நீங்க சொன்னீங்க ஏன் மூலமா நான் உதவி வாங்கிக்கிட்டேன், அதுக்கு பிறகு நான்